வணக்கம். ஐக்கிய ராச்சியம், அதாவது யூகே, ஒரு பெரிய போருக்கு தயாராகிற மாதிரி தெரியுது. ஒருவேளை 1982 ஃபாக்லாண்ட் போருக்கு அப்புறம் அவங்க தனியா சந்திக்க போற முதல் பெரிய போரா கூட இது இருக்கலாம். கீர் ஸ்டார்மர் நாட்டையே போருக்கு தயார்படுத்துறதாகவும் சில பெரிய நிறுவனங்கள் கூட போர்க்கால நடவடிக்கைகளுக்கு மாறுறதாகவும் உங்க ஆதாரங்கள் சொல்லுது. சரி, இதோட தாக்கங்களை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா.
சரி, அப்போ இதுக்கு பின்னணி என்ன? ஏன் திடீர்னு யூகே இந்த மாதிரி தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க? ரஷ்யாவை ஒரு பெரிய அச்சுறுத்தலா பிரதமர் ஸ்டார்மர் பாக்குறாருன்னு தோணுது.
ஆமா, அது ஒரு முக்கியமான காரணம். அதோட ஒரு பகுதியா யூகேவோட அந்த F-35 போர் விமானங்கள் இருக்கே, அதுல அணு ஆயுதம் தாங்குற மாதிரி ஏவுகணைகளை பொருத்துறதுக்கு அப்கிரேட் பண்றாங்களாம்.
ஆங்க, அது அதிநவீன விமானங்கள்.
இது அவங்களோட அந்த தடுப்பு வியூகம்னு சொல்வாங்களே, அதுல ஒரு பெரிய மாற்றம் தான்.
யூகே இப்படி அணு ஆயுதங்களை தயார் செய்யற நேரத்துல ரஷ்யா உக்ரைன் பக்கம் இருந்து தாக்குதல் நடந்தும் கூட இதுவரைக்கும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தாம இருக்காங்கன்னு ஒரு கருத்து இருக்குல்ல?
ரஷ்யா கிட்ட ஒர்ஷனிக்னு ஒரு பயங்கரமான ஏவுகணை இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஹைப்பர்சானிக் அது.
அது என்ன அவ்வளோ ஆபத்தானதா? ஒரு அமெரிக்க ராணுவ அதிகாரி சொன்னதா உங்க ஆதாரம் சொல்லுதே, ஓய்வு பெற்ற கேர்னல்.
அந்த கர்னல் சொல்றது படி பார்த்தா ஒரே ஒரு ஒர்ஷனுக்கு ஏவுகணை போதும் ஒரு அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் இருக்கு இல்லையா?
ஆமா, பெரிய கப்பல், ஆயிரக்கணக்கான வீரர்கள், விமானங்கள் எல்லாம் இருக்கும்.
கிட்டத்தட்ட 5000 வீரர்கள், நிறைய போர் விமானங்கள், அதையெல்லாம் வெறும் 30 வினாடியில முழுசா அழிக்க முடியுமா? ஒருவேளை ரஷ்யா இதை உக்ரைன்ல பயன்படுத்தினா நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாயிடும்னு அவர் பயப்படுறதா உங்க ஆதாரம் சொல்லுது. அதுல எனக்கு பிறகு அமைதி மட்டுமே அப்படிங்கிற மாதிரி வாசகம் கூட இருக்குன்னு சொல்றாங்க.
யூகே இந்த போர்ல நாமளும் இறங்க வேண்டியது இருக்கும்னு உறுதியா நம்புறாங்களா?
அந்த மாதிரி தான் தோணுது. யூகே மனநிலை இப்போ எப்படி இருக்குன்னா, போரில் இறங்குமாங்கிறது கேள்வியே இல்ல, எப்ப இறங்கும் அப்படிங்கறது தான் கேள்வியா இருக்கிற மாதிரி.
ஓ, அப்படியா?
இதுக்காக பாதுகாப்பு செலவு கூட ஏத்த போறாங்களாம் கணிசமா, ஜிடிபில 2.5% அளவுக்கு.
இதனால வரி உயரும்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அதனால பல மில்லியனர்கள், அதாவது கோடீஸ்வரர்கள் யூகேயை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் அதுல இருக்கு.
சரி, ஆயுதங்களை நவீனமாக்குறது, செலவு பண்றதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு போருக்கு ஆள் பலம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
நெப்போலியன் காலத்துக்கு அப்புறம் இப்போ யூகே ராணுவம் அதோட வரலாற்றிலேயே ரொம்ப சின்னதா இருக்காம்.
எவ்ளோ கம்மியா?
கிட்டத்தட்ட 73,000 ஆக்டிவ் வீரர்கள் தானா. ரிசர்வ் படையையும் சேர்த்தா கூட 1 லட்சம் பேர் தான் வருவாங்க. ரஷ்யா கிட்ட மில்லியன்கள்ல இருக்காங்க. 1.3 மில்லியன் ஆக்டிவ் வீரர்கள், அது போக 2 மில்லியன் ரிசர்வ் வீரர்கள்னு சொல்றாங்க. இந்த வித்தியாசம் ரொம்ப ரொம்ப அதிகம். கட்டாயமா ஆட்களை ராணுவத்துல சேர்க்கிறது. மீடியால கூட இத பத்தின விவாதங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, கட்டாய ராணுவ சேவையா? இது யூகே மாதிரி நாட்டுல ரொம்ப கஷ்டமாச்சே.
ஆமா, ஏன்னா அவங்க ரொம்ப காலமா ப்ரொஃபஷனல் ஆர்மியை தான் நம்பி இருக்காங்க. இந்த மாதிரி கட்டாய சேவைங்கிறது அங்க பெரிய விவாத பொருளாகும்.
இப்ப இருக்கிற அந்த வசதியான வாழ்க்கை முறைக்கு பழகிட்டதா சொல்ற யூகே மக்கள் இதை ஏத்துக்குவாங்களா? ரஷ்யால இது நடந்தப்ப பெரிய எதிர்ப்பு வந்துச்சு இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி சமூக தாக்கங்கள் இங்கேயும் வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம முன்னாடி உலகப் போர்கள்ல இந்திய வீரர்கள் எல்லாம் பயன்படுத்தினாங்க.
ஆமா, காலனித்துவ காலத்துல.
ஆனா இப்போ யூகேக்கு அந்த மாதிரி வெளியில இருந்து ஆதரவு கிடைக்குமாங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியமா.
அப்போ இந்த எல்லா தகவல்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா யூகே வந்து ஒரு பெரிய போருக்கு தயாராகுது, அணு ஆயுத பலத்தை கூட்டுது. ஆனா ஆள் பலத்துல பெரிய பற்றாக்குறை இருக்கு. அதுக்கு தீர்வா கட்டாய ராணுவ சேவைங்கிற ஒரு கஷ்டமான யோசனை இருக்கு.
இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா, உலக அளவுல பதட்டங்கள் அதிகமாகிற இந்த நேரத்துல ஒரு காலத்துல பெரிய வல்லரசா இருந்த நாடு இப்போ இருக்கிற அதோட ராணுவ நிலைமைக்கும் அதோட புவிசார் அரசியல் ஆசைகளுக்கும் நடுவுல எப்படி ஒரு சமநிலைய கண்டுபிடிக்க போகுதுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இது யூகேக்கு மட்டும் இல்ல, பல நாடுகளுக்கும் பொருந்தும்.
நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி விஷயம். இந்த ஹைடெக் காலத்துல இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணை, அணு ஆயுதம் இதெல்லாம் இருக்கும்போது ஒரு போரோட வெற்றி தோல்வியை வெறும் ஆள் எண்ணிக்கை மட்டும்தான் தீர்மானிக்குமா? இல்ல யூகேயோட இந்த தயாரிப்புகள் வேற எதையாவது குறிக்குதா? நாம யோசிக்காத வேற ஏதாச்சும் ஒரு வியூகம் இருக்குமா? யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.